அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் இருந்தவர்கள் அமைதியாக இலை சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைத்திருவசனம் திருவசனம் இருபத்தி மூன்று மற்றும் அதிகாரம் மூன்று இறைத்திருவசனம் ஒன்பது முடிய கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார் தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார் ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர் நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன கடும் எதுவும் அவர்களை தீண்டாது அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள் நீதிமான்களின் பிரிவு பெருந்துன்பமாக கருதப்பட்டது அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது அவர்களோ அமைதியாக இழைப்பாருகிறார்கள் மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இரவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள் சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்டபின் பேரளவு கைமாறு பெறுவார்கள் கடவுள் அவர்களை சோதித்தறிந்தபின் அவர்களை தமக்கு தகுதியுள்ளவர்கள் என்று கண்டார் பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார் எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார் கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள் அறிதாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள் நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள் மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள் ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாழ்வார் அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர் அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர் அருளும் இரக்கமும் அவர் கொண்டோர் மீது இருக்கும் ஆண்டவரின் அருள் வாக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் முப்பத்தி நான்கு பல்லவி ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன் ஆண்டவரை போற்றுவேன் ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன் அவரது என் என்னாவில் ஒலிக்கும் நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன் எளியோர் இதை கேட்டு அக்களிப்ப ஆண்டவரை நான் மும் போற்றுவேன் போற்றுவேன் ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்று போக செய்வார் ஆண்டவரை நான் காலமும் போற்றுவேன் போற்றுவேன் நீதிவான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்கின்றார் அவர்களை அனைத்து இன்றும் விடுவிக்கின்றார் உடைந்த உள்ள ஆண்டவர் இருக்கின்றார் நைந்த நெஞ்சத்தாரையவர் காப்பாற்றுகின்றார் ஆண்டவரை போற்றுவேதி வாசகம் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையைத்தான் செய்தோம் லூகா எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறை திருவசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை விட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம் நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா மாறாக எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும் உம் இடையை வரைந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும் அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்